Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு மீன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மசாலாவை வச்சு ரொம்ப டேஸ்டியாக மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு ஓரா மீனை துண்டுகளாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் இங்கே புளியை வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சி ஒரு 50 ml அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் லெமன் ஜூஸை விட புளியை ஊற்றி பண்ணும்போது நமக்கு இதுக்குள்ளே புளிப்பு சுவை வந்து அந்த மீனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். ஏன்னா இந்த மீன் வந்து கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம லெமன் ஜூஸ்க்கு பதிலாக புளியை கரைச்சி நம்ம சேர்க்கும்போது நமக்கு உள்ள வரைக்கும் அந்த புளிப்பு சுவையும் இருக்கும். இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டு எல்லா மீன்லேயும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா மீன் துண்டுகள்லையும் தடவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற விட்டுடலாம். நமக்கு இந்த மசாலா பேஸ்ட் வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நமக்கு மீனுக்குள்ளே வந்து மசாலா அந்தளவுக்கு இறங்காது. அதே போல் ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது மேலே மசாலா ஒட்டாத மாதிரி எல்லா மசாலாவும் பிரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் துண்டுகள் எல்லாம் நல்லாவே ஊறி போயிருக்கு. இப்போ ஒரு கடாயில் இந்த மீனை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீனை எண்ணெயில் போட்டதுமே திருப்பி விட வேண்டாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விடும்போது நமக்கு கீழே வந்து அந்த தோல் பகுதி எதுவும் கடாயில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா மீனில் இருக்கிற அடிப்பகுதி வந்து கீழே வந்து ஒட்டிக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேருந்து சிம்முக்கு மாற்றி மாற்றி வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நமக்கு மீனில் இருக்கிற மசாலா கருகவும் செய்யாது, அதே போல் நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும். இப்போ இந்த மீன் வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே போல் நம்ம மீதி இருக்கிற மீன் துண்டுகளையும் அதே மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம மீனை உள்ளே சேர்க்கும்போது ஆயில் வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும், ஓவர் ஹீட்டில் இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி போடணும். இந்த ரெண்டு டிப்ஸையுமே நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை பீச் சைட்லலாம் சாப்பிட்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே மீன் நல்லா வெந்துடும். ஸ்டவ் மட்டும் சிம்முக்கும் மீடியமுக்கும் இடையில இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், மீன் வறுவல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.